Praise the Lord. APAA Prayer Group நடத்தும் லெந்துக்கான ஜெபத்திற்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாள் 37. கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா 33:5. கர்த்தர் உயர்ந்தவர். நம் கர்த்தரோட பண்புகளை தியானித்து வருகின்றோம். அதில் கர்த்தர் உயர்ந்தவர், மேலானவர், நன்மையானவர், எவ்வளோ பண்புகள் இருக்குது. அதில் உயர்ந்தவரில் அற்புதமான ஒரு வார்த்தை என்னன்னா, அவர் எல்லாத்துலேயும் உயர்ந்தவர். ஒரே ஒன்றுத்தில் இல்லை, எல்லா பண்புகளையும், இரக்கத்தில், ஐஸ்வர்யத்தில், அன்பில், எல்லாத்துலேயும் உயர்ந்தவர். அவருக்கு நிகர் யாருமே இல்லை. தேவனே இந்த பூமிக்கும் வானத்துக்கும் மேலே உயர்ந்தவர் தேவன். Is highest of all அப்படின்னு நம்ம பாடுவோம். Is an highest of ஆல்னு நம்ம சொல்லுவோம். தேவனுக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்ட்டு. இங்கிலீஷில் is excited அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா is an high moral value அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா ஒரு வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தத்தை பூமியில் நம்மளுக்கு காட்டினவர், மனிதராக வாழ்ந்தவர் நம்ம கர்த்தர். நன்றி சொல்லி சோத்திருப்போம். ஏசப்பா நன்றி, இப்படி ஒருத்தர் எங்களுக்கு வாழ்ந்து காட்டியிருந்ததுக்காக நன்றி. இப்படி ஒரு வாழ்க்கை நாங்கள் எப்படி நடக்கணுன்றதுக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி. தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இப்படிப்பட்ட உயர்ந்த தேவனுக்கு நம்ம நன்றி சொல்லி நம்ம இன்னைக்கு ப்ரே பண்ணுவோம். அன்பின் இரக்கமுள்ள தேவனே அப்பா நன்றி சொல்லி சோத்திருக்கணும் ஐயா. உயர்ந்தவர் ஐயா, நீங்க உயர்ந்தவர், உயரத்தின் உச்சி அப்பா, உயரத்தின் உச்சி, இரக்கத்தின் உச்சி, அன்பின் உச்சி, எல்லாத்தோட உயர்ந்தது ஏசப்பா. உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை ஏசப்பா. எப்படி வாழணுன்றதுக்காக எங்களுக்கு இந்த பூமியில வாழ்ந்து காட்டினவர் அப்பா. நீங்க காட்டின பாதையில நாங்கெல்லாம் நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உங்க பிள்ளைகளை நீங்க வழி நடத்தி கூட்டிட்டு போங்க அப்பா. அப்பா எங்க மேய்ப்பரே, உங்க ஆடுகளெல்லாம் கூட்டிட்டு போங்க. உங்க மேய்ப்பர் பின்னாடி நாங்கெல்லாம் பின்பற்றி வர்றதுக்கு எங்களுக்கு கிருபை பாராட்டின தெய்வமே உயர்ந்தவர். அப்ப அந்த உயர்ந்ததுல உயரத்தின் உச்சி அப்பா நீங்க காட்டின நாங்க அல்லாந்து பாக்குற தேவனப்பா நீங்க, உயர்ந்து பாக்குற தேவனப்பா நீங்க. இயேசுவே நன்றி ஐயா, நன்றி அப்பா. அப்பா உங்க பண்புகளை தியானிக்க ஒரு வரம் கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. அப்பா தேவமே தேவனே, உச்சியின் உச்சியே, உயரத்தின் உயரமே, மகிமையின் பெருகிலே அப்பா நன்றி இயேசுப்பா, நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.